வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் தமிழன். நான் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏர்போர்ட்டுக்கு அந்த ஓடு பாதைக்கு ஆப்போசிட்டில் தான் நிற்கிறேன். ஓடு பாதை வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நீ எப்படி போனால் விட்டுருக்கோம்.
அம்மு.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ விமான நிலையத்துக்கு ஆப்போசிட் இந்த ரோட்டில் தான் நிற்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம் சென்னை அப்படின்னு அங்கே காட்ட பார்த்தீங்களா? வணக்கம் அங்கே காட்டு, வணக்கம் சென்னை அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கறதுக்கு உண்மையில சூப்பராக இருக்குது. அப்படி நடந்து போனா
வே.
அந்த பக்கம் ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த விமான நிலையத்துக்கு ஓடு பாதை ஃபுல்லாகவே விமானம் அந்த ஓடு பாதை விமானம் ஓடி அப்படி ஏறும் இல்லை, அந்த ஓடு பாதை நடந்துட்டு இருக்குது. பார்க்கறதுக்கு உண்மையிலே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. பார்த்தீங்களா? அந்த இடமே உண்மையிலே இடமே அவ்வளோ அருமையாக இருக்குது. செடியெல்லாம் காட்டு, செடியெல்லாம் காட்டு வேண்டாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம இந்த செடி எல்லாமே பார்க்குறதுக்கு உண்மையிலே அழகாக இருக்குது பாருங்க. இந்த அவ்வளோ சூப்பராக இருக்குண்ணா பார்த்தீங்களா? இந்த வணக்கம் சென்னைன்றெல்லாம் போட்டு இந்த செடியெல்லாம் போட்டு உண்மையிலேயே இந்த இடமே பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக அருமையாக இருக்குது. சரி, நம்ம பார்த்ததை சரி நம்ம மக்களுக்கும் நம்ம உறவுகளுக்கும் காட்டலாம் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பாருங்க, இந்த என் ஒய்ஃபு நிற்கிறாங்க, தம்பியார், அவங்க தம்பியாரை விமான நிலையத்தை வந்து நம்ம அவர் இலங்கைக்கு போகிறாருல்ல, அப்போ அதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அவர் இலங்கைக்கு போகிறாரு, அதனால் அவர் இப்போ ஃப்ளைட்டில் அனுப்பலாம் அப்படின்னு சொல்றதுக்காக வந்தோம். பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள். இந்த வணக்கம் சென்னைன்னு போட்டு உண்மையிலேயே இந்த செடியெல்லாம் போட்டு உண்மையிலேயே அருமையாக சூப்பராக அவ்வளோ ஒரு சூப்பராக அமைச்சிருக்காங்க. ரோடை பாருங்கள், இந்த இது பாருங்க ஃப்ளைட் போகுதுன்னா ஃப்ளைன் போகுதா பாருங்கள். ஃப்ளைன் வந்து ஓடு பாதையிலேருந்து ஃப்ளைன் கிளம்பிருச்சு பார்த்தீங்களா? பார்க்குறதுக்கே உண்மையில அழகான ஒரு காட்சி பாருங்கள். இந்த ரோடே எப்படி இருக்குது பாருங்க. இந்த நம்ம ஆட்டோ இந்த பார்த்தீங்களா? இடமே அவ்வளோ ஒரு அருமையாக உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. சரி, நம்ம பார்த்ததை நம்ம உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இது இடமே. இது என்ன சிலை இது இவ? ஆ, திருவள்ளுவர் சிலை தானே இது? என்ன ஏன்னா ஏன்னா மக்களை இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம திருவள்ளுவர் சிலை போட்டிருக்காங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே உண்மையிலே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இடமே அவ்வளோ ஒரு சூப்பராக போட்டிருக்காங்க. நல்ல ஒரு இதாக அமைஞ்சிருக்கு. நல்லா க்ளீனாக நல்லா நீட்டாக ஆளுங்க எல்லாம் வச்சு செடி எல்லாமே இதெல்லாம் பண்ணி அவ்வளோ நீட்டாக சுத்தமாக பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். ஆளெல்லாம் உண்மையிலேயே வேலை செஞ்சு உண்மையிலேயே இந்த இடம் நாங்கள் எல்லாம் 2008 எல்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடமெல்லாம் அப்படியே ஒரு புல் புதார் மாதிரி இருந்தது. இப்போ வந்து ரெடி பண்ணி அவ்வளோ ஒரு அழகாக அருமையான காட்சி உண்மையிலேயே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. உண்மையிலேயே இப்போ எவ்வளவோ மேல் உண்மையிலே சுத்தபத்தமாக நல்லா நல்லா பார்க்குறதுக்கே நல்ல ஒரு அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோ அழகாக இருக்குது. அம்மா அந்த இடமே உண்மையிலேயே அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. சரி, நம்ம பார்த்த காட்சியை உங்களையும் பார்க்க சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி தான் உண்மையிலேயே தோணுச்சு. இந்த எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதை ஆட்டு எப்படி முடியும்? அப்போ வந்து
என்ன
வந்து பார்த்தீங்கன்னா சுத்தபத்தமாக அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. நம்ம பார்த்ததை உங்களுக்கும் காட்டிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த இடம் எனக்கு உண்மையிலே ரொம்ப பிடிச்சிருக்குது. சரி, அதனால தான் சரி உங்களுக்கு காட்டலாம். சரி, ஓகே ஓகே வரவங்களே, இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி சப்போர்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஏர்போர்ட்டுக்கு வந்தேன்ல, ஏர்போர்ட்டுக்கு வீட்டில் இருந்து மச்சானை ஏற்றிட்டு வந்தேன், ஏர்போர்ட்டுக்கு ஏற்றிட்டு வந்தேன். அந்த வீடியோ வந்து நான் இன்னொரு ஒரு ஃபுல் வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி என்னோட சேனலில் அப்லோட் பண்ணுவேன். அதில் அதையும் போடுறேன், அதையும் சப்போர்ட் பண்ணி பாருங்கள், இதையும் சப்போர்ட் பண்ணி பாருங்கள். சரி, ஓகே ஓகே உறவுகளே, நன்றி, பாய்.